போட்ட ட்வீட்டை டிலீட் செய்துவிட்டு எஸ்கேப் ஆன சத்யராஜின் மகள் divyasathyaraj. நடிகர் சத்யராஜின் மகளான divyasathyaraj அண்மையில் திமுகவில் இணைந்தார். அவருக்கு திமுகவின் தகவல் தொழில்நுட்ப அணி மாநில செயலாளர் பதவியானது வழங்கப்பட்டுள்ளது. திமுகவில் இணைந்ததிலிருந்தே அவர் திமுகவிற்கு சொம்பு தூக்கி பிற கட்சிகளை இழிவாக பேசி வந்தார். ஏசி கேரவல்ல உட்கார்ந்துட்டு சொகுசு விமானத்தில் ஃப்ரெண்டு கூட ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போன ஒரு அரசியல்வாதி உதயநிதி இல்லை என்று விஜயை விமர்சித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் அண்மையில் ஒரு ட்வீட்டை போட்டு தளபதி விஜயை மறைமுகமாகவும் விமர்சித்திருந்தார். அவரது ட்வீட்டில், எனக்கு எப்போதும் அஜித் சார் தான் பிடிக்கும். அவர் பெண்களுக்கு மரியாதை கொடுக்கிறார். தன்னுடைய வாழ்க்கையில் உள்ள பெண்களை ரொம்ப மரியாதையுடன் நடத்துபவர். அவரின் ரசிகர்களும் அதை பின்பற்றுகின்றனர். அஜித் சார் தன்னுடைய ரசிகர்கள் ஆன்லைனில் பெண்களை அச்சமூட்டுவதையோ அவமரியாதை செய்வதையோ ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். பெண்களுக்கு எதிரான மிரட்டல்களையோ துன்புறுத்தல்களையோ ஊக்குவிக்கும் அல்லது அதை பற்றி மௌனமாக இருக்கும் எந்த தலைவனும் உண்மையான தலைவன் என்று சொல்ல தகுதியற்றவர் என்று நான் நம்புகிறேன் என்று விஜயை மறைமுகமாக தாக்கி பேசியிருந்தார். இதை பார்த்த தளபதியின் தொண்டர்கள் திமுக கட்சி தலைவர்கள் பெண்களை இழிவுபடுத்தி பேசிய வீடியோக்களை போட்டு இவரை டேக் செய்து விட்டுவிட்டனர். அதை பார்த்த divyasathyaraj கடுப்பாகி போட்ட ட்வீட்டையே டெலீட் செய்துவிட்டு ஆளே எஸ்கேப் ஆயிட்டாங்க.